ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். தானியேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அடுத்த வசனம் சொல்கிறது, அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர், இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய தானியேல் நேபுகாத் நேச்சார் அரசாண்ட அந்த நாட்களிலே இந்த நேபுகாத் நேச்சார் சில காரியங்களை செய்கிறார். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துரை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரமனையிலே சேவிக்க திறமையுள்ளவர்களுமாகிய சில வாலிபரை கொண்டு வரவும் அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பேனாசுக்கு கற்பித்தான். எனக்கன்பானவர்களே, இந்த நேபுகாத் நேச்சார் எல்லாவற்றிலும் தலை சிறந்த ஒருவனை தேடி கொண்டு வந்து அவனுடைய ராஜ்யபாரத்துக்குள்ளாக வைத்துக் கொண்டு அவன் அரசாளும்படி இந்த காரியத்தை செய்து முடித்தான். அப்படி அவன் செய்யும் போது வேதம் சொல்கிறது, தானியேல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், அவர்களுக்குள் யூதா புத்திரராகிய தானியேல், அனனியா, மீசாவேல், அசரியா என்பவர்கள் இருந்தார்கள். பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தேசாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீசாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத் நேகோ என்றும் மறுபெயரிட்டான். இப்படி இந்த இடத்துல தானியேல், அனனியா, மீசாவேல், அசரியா அவருடைய ராஜ்ய பாரத்தில் இவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். இப்படி கொண்டு வரப்படுகிற இந்த தானியேல் மிகவும் சிறந்தவரும் ஞானத்தில் கல்வியில் எல்லாவற்றிலும் தலை சிறந்தவனாய் காணப்படுகிறான். அப்படி காலம் கடந்து போகிற நேரத்தில் இந்த நேபுகாத் நேச்சார் ஒரு சொப்பனத்தை பார்த்து அந்த சொப்பனத்தின் மூலமாக கலங்கி போய் கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும்படி அவன் தன் ராஜ்ய பாரத்தில் இருக்கிற அநேக ஞானவான்களை, குறி சொல்லுகிற சாஸ்திரிகளை எல்லாரையும் வரவழைத்து அவர் என்ன செய்கிறார் என்றால் அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லும்படி அவர்களிடத்தில் தெரிவிக்கிறார். ஆனால் ராஜா முன்வைக்கிற ஒரு காரியம், சொப்பனத்தையும் அவர்கள் சொல்லி அந்த சொப்பனத்துக்கு அர்த்தமும் சொல்ல வேண்டும் என்கிற அந்த ஒரு காரியத்தை அவர்கள் முன் வைக்கிறார். அதாவது ஒரு கனவை நான் காண்கிறேன், அந்த கனவிற்கு ஒரு அர்த்தத்தை சொல்லும் என்று கேட்பது சராசரியான ஒரு நபர் செய்கிற ஒரு காரியம். ஆனால் என்னுடைய கனவையும் நீ சொல்லி அந்த கனவிற்கு ஒரு அர்த்தத்தையும் நீ தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த காரியத்தை தான் இந்த இடத்துல நேபுகாத்நேச்சார் கேட்கிறார். அப்படி ராஜா கேட்டதற்கு அவர்களில் யாதொரு மனிதரும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து முடிக்க நபர்கள் இல்லை. ஆகையால் நேபுகாத்நேச்சார் ஞானவான், கல்விமான், தலை சிறந்தவன் என்று சொல்லிக் கொண்டு வருகிற சாஸ்திரிகள், குறி சொல்லுகிறவர்கள், இப்படிப்பட்ட யாவரையும் கொன்று போடும்படி உத்தரவு கொடுக்கிறான். அந்த செய்தியை தானியேலுக்கு தெரிவிக்கப்பட்டு தானியேலுக்கு அவசர அவசரமாக கிடைக்கப்பட்ட அந்த செய்தியை தெரிந்து கொண்டு ராஜாவினிடத்தில் போய், ராஜாவே, அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுகிறதற்கு சில நாட்கள் அவகாசம் வேண்டும் என்று அவன் கேட்டுக்கொள்கிறான். அப்படி அவகாசம் கேட்டுக்கொண்ட பின்பு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அந்த சொப்பனத்தையும் அதற்குண்டான அர்த்தத்தையும் தானியேலுக்குள்ளாக வைத்து தானியேலுக்குள்ளாக அந்த காரியத்தை தெரிவிக்கிறார். அந்த நேரத்தில் நம்முடைய தானியேல் சொல்கிற ஒரு காரியம், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் என்றும், அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர் என்றும், அவரே ஆழமும் மறை பொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர் என்றும் இந்த இடத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி எனக்கு எதுவுமே இல்லை, என்னாலெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்பீர்களானால், காலங்களையும் சமயங்களையும் மாற்ற வல்ல தேவனாய் காணப்படுகிற நம்முடைய இயேசுவானவர் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அப்பேற்பட்ட சூழ்நிலையை, அப்படிப்பட்ட நெருக்கத்தை, கவலைய, வேதனைய மாற்ற வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அநேகர் சொல்லுவார்கள், உங்களால என்ன முடிஞ்சிரும், உன்னால என்ன முடிஞ்சிரும். அப்படி சொல்லுகிற ஒருவனை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவனுடைய குடும்பத்திலே சமாதானம் இருக்காது, அவனுடைய மனைவி பிள்ளைகளுக்குள்ளே நோய் வியாதி காணப்படும். அவன் அவனுடைய வாழ்க்கையை சரியான வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க தெரியாதவனாகவும் அறிவு, ஞானம், புத்தி இவைகளை அறிந்திருக்காதவனுமாய் காணப்படுவான். ஆனால் செய்கிற ஒருவனை நோக்கி நீ செய்கிறது தவறு, நாங்கள் செய்கிறது மட்டும்தான் சரி என்றும் சொல்லக்கூடிய தைரியம் உடையவனாய் காணப்படுவான். எனக்கு அன்பானவர்களே, அப்படிப்பட்டவர்களை குறித்து நமக்கு கவலை வேண்டாம். ஆனால் நீங்களும் நானும் ஒரு வாழ்க்கையை, இந்த வாழ்க்கையை சரியான முறையிலே வாழ்ந்து முடிக்க வேண்டுமானால் அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்ற வல்ல தேவனாய் காணப்படுகிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற நல்ல தேவனாய் காணப்படுகிறார். அறிவை கொடுக்கிற ஞானம் உள்ளவராய் காணப்படுகிறார். ஆழமும் மறைபொருளையும் வெளிப்படுத்துகிற ஒரு நல்ல தெய்வம். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார். வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். காரணம், வெளிச்சம் அவருடையது.
என் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை குறித்த கேள்வியை கேளுங்கள். உங்களுடைய பயணத்தை குறித்த கேள்வியை கேளுங்கள். உங்களுடைய ஊழியத்தை குறித்த கேள்வியை கேளுங்கள். காலங்களையும் சமயத்தையும் மாற்றுகிறவர் உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாய் மாற்றுவார். மன்னாவை தந்து மனதார நேசித்த இயேசுவானவர் மரித்தும், நமக்காக மரித்தும் உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். அப்பேற்பட்ட நல்ல இயேசுவை நாடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சூழ்நிலைகளையும் எல்லா உபத்திரவத்தையும் பாடுகளையும் அவமானத்தையும் மாற்றி கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.